வணக்கம் மக்களே, நாங்கள் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், யாழ்ப்பாணம் வந்து சென்ட் பேட்ரிக்ஸ் பாடசாலை வந்து தன்னுடைய 175வது ஆண்டு விழாவை வந்து நிறைவு செய்யும் முகமாக ஒரு வீதி ஊர்வலம், அது மிகவும் பிரம்மாண்டமான ஒரு வீதி ஊர்வலம் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி உள்ளது. அதாவது பழைய மாணவர்களால் வந்து இந்த நிகழ்வு வந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த பாடசாலையில் படிக்கும் சிறுவர்கள் முதல் பாடசாலை மாணவர்கள் முதல் ஆசிரியர்கள் முதல் பழைய மாணவர்கள் முதல், அதாவது 50-60 வயதுடைய பழைய மாணவர்கள் கூட இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டார்கள். மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே வந்து இந்த நிகழ்வு வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது அவருடைய பாடசாலையை சுற்றி ஒரு வீதி உலா வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் ஒரு பிரம்மாண்டமான முறையிலே ஒரு இசை கச்சேரியுடன் கலை கலாச்சார முறையில் வந்து இந்த நிகழ்வு வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு இசை உலாவுடன் இந்த நிகழ்வு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது நான் நினைக்கிறேன், யாழ்ப்பாணத்தில் வந்து முதல் முறை இப்படி ஒரு பாடசாலை தன்னுடைய ஆண்டு விழாவை வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் செய்திருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். இந்த பாடசாலையில் வந்து பாராட்ட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், மிகவும் ஒரு ஒற்றுமையான ஒரு விடயத்தை வந்து இந்த காணொலியில் வந்து பார்க்கக்கூடியதாக உள்ளது. அதாவது பழைய மாணவர்கள் அனைவருமே வந்து இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டார்கள். அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட பலர் வந்திருந்தார்கள். அந்த வெளிநாட்டு கொடிகளை எல்லாம் கொண்டு வருவார்கள். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அவருடைய அந்த நாட்டு கொடிகளை வைத்துக்கின்றார்கள் பாருங்கள். அந்த வெளிநாட்டு கொடிகள், அவருடைய புலம்பெயர் நாடுகளின் தேசிய கொடிகளை கூட இந்த விழாக்களில் வந்து கொண்டு வருவதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி உள்ளது. அந்த ஒவ்வொரு துறை துறையாக ஒரு செக்ஷன் செக்ஷனாக வந்துருக்கிறார்கள். அதாவது விளையாட்டுத்துறை, கல்வித்துறை, கலை கலாச்சாரம் போன்ற ஒரு கலாச்சாரமான முறையிலே வந்து இந்த வீதி ஊர்வலம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிகவும் ஒரு பிரம்மாண்டமான முறையிலே வந்து இந்த நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதாவது வீதியில் போகிற அனைவரும் வந்து பார்த்து ரசிக்கும் வண்ணமாக உள்ளது. அதாவது வீதியில் போகும் வீதி போக்குவரத்தாளர்களும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் இவர்களுக்கு, இந்த வீதி உலாவிற்கு ஒரு சப்போர்ட் பண்ணுகிறார்கள். மற்றும் இலங்கை போலீஸ் அதிகாரிகளும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறார்கள் இந்த வீதி உலாவிற்கு. உண்மையிலே பார்க்குறதுக்கும் ஒரு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு காணொலியாக தான் இருக்கின்றது. ஒரு பாடசாலையில் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியான பாடசாலைகள் வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க பாடசாலைகள். அதாவது ஒரு இப்படியான நிகழ்வுகள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பார்வையாளர்களுக்கும் பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதே போல் ஒரு ஒற்றுமை, அதாவது பழைய மாணவர்கள் தான் இதை வந்து இந்த நிகழ்வு வந்து முன்னெடுத்துள்ளதாக, அதாவது இந்த இப்படியான பிரம்மாண்டமாக வந்து செய்ய வேண்டும்னு சொல்லி இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர்களால் வந்து தான் இந்த நிகழ்வு ஒன்றிணைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் வருகின்றார்கள் பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் செய்கிறார்கள், அப்படி இப்படி ஒவ்வொரு துறையையும் சார்ந்தவர்களும் இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் ஒரு புகழ்பூத்த ஒரு பாடசாலையாக இந்த சென்ட் பேட்ரிக்ஸ் பாடசாலை காணப்படுகின்றது. இந்த பாடசாலை ஒரு கிறிஸ்தவ பாடசாலையாகவே காணப்படுகின்றது. சென்ட் பேட்ரிக்ஸ் பாடசாலை உண்மையிலேயே வந்து ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு போன்ற போன்ற விடயங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடசாலை தான் இந்த சென்ட் பேட்ரிக்ஸ் பாடசாலை காணப்படுகின்றது. நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்கள், இது வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜீப் ஒன்றில் வந்து அந்த சாம்பியனை பார்க்குறதுக்கே ஒரு நல்லா இருக்குது. இந்த வீடியோ பார்க்கவே ஒரு வேறு லெவலில் இருக்குது. வீடியோவோட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அந்த அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது இந்த வீடியோ வந்து. அதாவது இவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், அந்த அண்மை காலமாக வந்து அதிக அளவில் ஏற்படும் தொற்றுக்களை வந்து தடுக்கும் முகமாகவே ஒரு அந்த ஒரு துணிப்பொருளான இந்த
அந்த ஒரு தொனிப்பொருளிலான் வந்து இந்த வீதி உலா வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மற்றும் மிக முக்கியமாக வந்து இந்த நடைபவனி வந்து ஏனையவர்களுக்கு வந்து ஒரு முன்மாதிரியாகவும் நமது கல்லூரி தொடர்பான கற்றல் செயற்பாடுகள், இணைப்பாட விதான செயற்பாடுகள், ஒவ்வொரு வகையான நிகழ்வுகள் போன்றவற்றை வந்து பிரதிபலிக்கும் முகமாகவே இந்த நடைபவனி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயம் வந்து இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர்கள்லாம் வந்து இந்த நிகழ்வை வந்து ஒரு மிக சிறப்பான முறையிலே வந்து கொண்டு நடத்துவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக உள்ளது.
அதாவது இந்த நடைபவனி வந்து ஒரு ஏனைய மக்களுக்கும் வந்து ஒரு முன்னுதாரணமானவாகவே வந்து திகழ்.
அவர்கள் தங்களுடைய நாடுகளிலிருந்து வந்த ஒரு தேசிய கொடிகளையும் காண்பிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த காணொளியை வந்து பார்க்கும் பொழுது எனக்குள் தோன்றுகின்ற ஒரு விடயம் என்னென்று சொன்னால் ஒற்றுமை. அதாவது அந்த பாடசாலையில் படித்த, அதாவது இன்று கல்வி கற்கின்ற ஆண்டு தரம் ஒன்றில் கல்வி கற்கும் மாணவர்கள் முதல் இந்த பாடசாலையில் படித்த 70 வயசு முதல் ஒரு ஐயாவை பார்த்தன் வந்து நடக்க இல்லாமல் நடந்து கொண்டு போகிறார். அப்படியான ஒரு ஆளும் வந்து அந்த பாடசாலையின் பழைய மாணவராக இருந்திருக்கார். அந்த அந்த மாதிரி ஒரு ஒற்றுமையான விடயங்களை வந்து பார்க்கும்பொழுது மிகவும் ஒரு சந்தோஷமான இருக்கின்றது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இசைக்குழு அங்கே பாருங்க, இந்த மதம் சார்பாக வந்து ஒரு ஒரு ஒப்பனை ஒன்று செஞ்சிருக்கின்றார்கள். இங்கே சிறுவர்களுடைய நடனம், அந்த ஒவ்வொரு துறைகள் ஒரு இந்த இந்த நிகழ்வை வந்து அந்த ஒழுங்கமைத்தவர் வந்து உண்மையிலே ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறந்த ஒரு கலைஞனாக தான் இருப்பார். ஏன்னு சொன்னால் அந்த செக்ஷன் செக்ஷனாக அந்த ஒவ்வொரு கலாச்சாரங்களை வந்து அந்த முன்மாதிரியான ஒரு செயற்பாடுகளை வந்து இதில் வந்து காணக்கூடியதாக உள்ளது. உண்மையிலே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு என்ன. எனவே இந்த பாடசாலை வந்து மென்மேலும் வளர்ச்சி அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.